அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Tally Prime வந்து கற்றுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ்னால் என்ன, அது எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்லித்தரேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் இந்த கோல்டன் ரூல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல டிரான்சாக்ஷன் என்ன அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக நம்ம வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து முத முறையாக வந்து ஒரு கம்பெனி துவங்கும் பொழுது ஒருத்தங்க என்ன கண்டிப்பாக என்ன செய்யணும், யாராவது ஒருத்தங்க இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ நம்ம உடனே என்ன செய்வோம், நோட் எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து ராமு அப்படிங்கிறவங்க வந்து ஒரு 10,000 ரூபா கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, கம்பெனிக்கு வந்து இன்வெஸ்ட் கொடுத்து பணம் கொடுத்துருக்காங்க, கம்பெனி துவங்குறதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு என்ட்ரி போடணும். ஸோ அதை தான் என்ன சொல்கிறோம்னா ஒரு டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நான் வந்து 10,000 ரூபான்னு எழுதி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னா அந்த 10,000லேருந்து ஒரு 5,000 எடுத்து என்ன பண்ணுறேன், பேங்க்ல போய் என்ன செய்கிறேன், நான் வந்து டெபாசிட் பண்ணுறேன் கம்பெனிக்காக. அப்போ என்ன செய்கிறோம், அது ஒரு டிரான்சாக்ஷன். அதுக்கப்புறம் கம்பெனிக்காக ஒரு ஃபர்னிச்சரோ அல்லது ஒரு கம்ப்யூட்டரோ வாங்குறோம் அப்படின்னா அது ஒரு டைப் ஆஃப் டிரான்சாக்ஷன். இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம தனியாக என்ன செய்யணும், ஒரு என்ட்ரி போட்டு வைக்கணும். அப்படி என்ட்ரி போடும் பொழுது இப்போ உதாரணமாக இப்போ வந்து ராமு அப்படிங்கிறவங்க வந்து ஒரு 10,000 ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட் எங்கே வரும் அப்படின்னா கேஷ் அக்கௌண்ட், அதாவது நம்ம வந்து கம்பெனியில் இருக்கக்கூடிய கேஷுக்கு வரும். சரியா? அப்போ கேஷ்ல என்ன செய்வாங்க, கேஷுக்கு இவ்வளோ ரூபா 10,000 ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், எழுதுவோம். யார் கொடுத்தா, ராமுங்கிறவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத தனியாக எழுதி வைக்கணும். ஸோ அப்போ ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்குமே இந்த மாதிரி யார் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். இதுதான் நம்ம வந்து முதல் ஸ்டெப். அப்படி பார்க்கும் பொழுது இந்த டைப் ஆஃப் டிரான்சாக்ஷனுக்கு கேஷ் அப்படிங்கிறது ஒரு அக்கௌண்ட்டு, ராமு அப்படிங்கிறது இன்னொரு டைப் ஆஃப் அக்கௌண்ட்டு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி cash deposited into SBI, SBI பேங்க்ல 5000 ரூபா போடுறோம் அப்படின்னா ஸோ இங்கே எதெல்லாம் இன்வால்வ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கேஷ் இன்வால்வ் ஆகுது, இன்னொன்று வந்து எஸ்பிஐ பேங்க் இன்வால்வ் ஆகும். அப்போ எந்த அக்கௌண்ட் எடுத்துட்டாலும் நம்ம அங்கே எதெல்லாம் இன்வால்வ் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா telephone charges paid by cash. சரியா? அப்போ டெலிஃபோன் பில் கட்டுறேன் அப்படின்னா டெலிஃபோன் சார்ஜஸ்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கும். அதே மாதிரி கேஷ் அப்படின்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கும். சரியா? ஓகே, இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு டிரான்சாக்ஷன்லையும் என்னென்னலாம் இன்வால்வ் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா இந்த கேஷ் அக்கௌண்ட் அப்படிங்கிறது என்ன type of account, telephone charges அப்படிங்கிறது என்ன டைப் ஆஃப் அக்கௌண்ட் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் பிரிக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மொத்தம் வந்து அக்கௌண்ட்ஸை பொறுத்த அளவுக்கு மொத்தம் 3 டைப் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் இருக்குது. அக்கௌண்ட்ஸை பொறுத்த அளவுக்கு மொத்தம் 3ன்னு சொன்னேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் அக்கௌண்ட்டு, இன்னொன்று ரியல் அக்கௌண்ட்டு, இன்னொன்று வந்து நாமினல் அக்கௌண்ட்டு. ஸோ இந்த ஒவ்வொன்று இந்த எந்த டிரான்சாக்ஷன்லையும் பிரிக்கக்கூடிய அந்த ரெண்டு எது இன்வால்வ் ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து இந்த 3 டைப்பில் எதில் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த கோல்டன் ரூல்ஸை அப்ளை பண்ண முடியும். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்சனல் அக்கௌண்ட்டு. பர்சனல் அக்கௌண்ட்டை பற்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போ சரவணா அப்படின்னு நேம் வருது. ஸோ அவங்க வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சன். அப்போ அது வந்து என்னது அப்படின்னா ஒரு டிரான்சாக்ஷனில் நம்ம யார் யார் இன்வால்வ் ஆகுன்னு பார்க்குறோம் இல்லையா, அதில் சரவணா அப்படிங்கிறவங்க வந்து இன்வால்வ் ஆனாங்க அப்படின்னா அவங்களை என்ன சொல்லணும் அப்படின்னா பர்சனல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லணும். இப்போ ஒரு ஸ்டேட் பேங்க் வருது, பேங்கோட நேம் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு டைப் ஆஃப் பர்சனல் அக்கௌண்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியோட நேம் வருதுன்னா அது ஒரு டைப் ஆஃப் பர்சனல் அக்கௌண்ட்டு. அதே மாதிரி இது இப்போ உதாரணத்துக்கு இப்போ கேபிட்டல் அக்கௌண்ட்னு போடுறோம்ல, இப்போ இங்கே எப்படி போடுவாங்கன்னா ராமு கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு போடுவாங்க. ஸோ அப்போ ஓனரோட அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம என்ன செய்யணும், பர்சனல் அக்கௌண்ட்டு. அதே மாதிரி கம்பெனிக்கு வந்து பொருட்களை கொடுக்குறாங்க, ஐ மீன் வந்து அவங்க சப்ளையராக இருந்தால் அவங்களும் ஒரு பர்சனல் அக்கௌண்ட் தான். அதே மாதிரி பொருளை நம்ம யாருக்கு சேல்ஸ் பண்ணுறோமோ நம்ம கிட்ட இருந்து பொருளை வாங்குறவங்க, ஐ மீன் கஸ்டமர் அப்படிங்கிறவங்களையும் நம்ம என்ன சொல்கிறோம், பர்சனல் அக்கௌண்ட்னு சொல்கிறோம். எதுக்காக இப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல அந்த ஒரு டிரான்சாக்ஷனில் இன்வால்வ் ஆகக்கூடிய அந்த அக்கௌண்ட், ஐ மீன் இந்த சரவணா, அந்த எஸ்பிஐ, இந்த யார், இந்த ராஜ், இந்த குமார் ட்ரேடர்ஸ், இவங்கெல்லாம் கம்பெனிக்கு வந்து கொடுக்குறாங்களா இல்லை கம்பெனிலேருந்து வாங்குறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஸோ கம்பெனிக்கு வந்து அவங்க வந்து கொடுத்தாங்க அப்படின்னா, உதாரணமாக வந்து இப்போ சரவணா அப்படிங்கிறவர் வந்து என்ன செய்கிறாரு, கம்பெனிக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவர் யார், கிவர். சரியா? அதே மாதிரி நான் வந்து பேங்க்ல வந்து ஒரு 5000 ரூபா டெபாசிட் பண்ணுறேன் அப்படின்னா பேங்க் அப்படிங்கிறது வந்து ஒரு ரிசீவர். சரியா? ஸோ அப்போது கம்பெனிக்கு வந்து அவங்க வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யணும், கிரெடிட் அப்படின்னு போட்டு சிஆர் அப்படின்னு போட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க பேரை போட்டு என்ன செய்யணும், இவங்க இவ்வளோ ரூபா கொடுத்தாங்க அப்படின்னு எழுதணும். அதே வந்து டெபிட் த ரிசீவர், அதே கம்பெனிலேருந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா ஸோ அவங்கள வந்து டெபிட் அப்படின்னு போட்டு யார் நம்மகிட்டமிருந்து வாங்கியிருக்கிறாங்களோ அவங்க பேரை என்ன செய்யணும், டெபிட்ல எழுதணும். சரியா? இதுதான் முதல் rule, debit the receiver, credit the giver. சரியா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டெப், அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல் அக்கௌண்ட்டு. ரியல் அக்கௌண்ட் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதாவது என்ன அப்படின்னா நம்ம வந்து இங்கே வந்து டேஞ்சபிள் அசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ கேஷ் அக்கௌண்ட்டு இதெல்லாம் கையால் தொடக்கூடிய ஒரு பொருள் தான். ஃபர்னிச்சரு, கம்ப்யூட்டரு, மிஷினரி, அப்புறம் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள். சரியா? இங்கே வந்து பொருட்கள் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ நான் வந்து 5000 ரூபாய்க்கு நான் பொருள் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா நான் என்ன செய்வேன்னா பர்ச்சேஸ் அக்கௌண்ட்டுன்னு போட்டு 5000 அப்படின்னு எழுதுவேன். பர்ச்சேஸ் அக்கௌண்ட்டுன்னு போட்டு 5000, அந்த பொருளோட மதிப்பை தான் என்ன செய்யறோம் நம்ம வந்து பர்ச்சேஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பொருட்களை விற்பனை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு சேல்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃபர்னிச்சர் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா ஸோ ஃபர்னிச்சர் அப்படிங்கிறது ஒரு டைப் ஆஃப் வந்து ஒரு ரியல் அக்கௌண்ட். ஸோ அப்போது இந்த கேஷு இந்த மாதிரி பொருட்கள் வந்தாலே நீங்கள் என்ன நினச்சிக்கணும், மைண்டில் ரியல் அக்கௌண்ட்டுன்னு வச்சுக்கணும். ரியல் அக்கௌண்ட்டாக இருந்தால் ஸோ அப்போ என்ன செய்யணும், அந்த கேஷ் வந்து இப்போ உதாரணமாக கேஷ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கேஷ் வந்து உள்ளே வருதா, கம்பெனிக்கு உள்ளே வருதா, கம்பெனிலேருந்து வெளியே போகுதான்னு பார்க்கணும். கம்பெனிக்கு உள்ளே வந்துச்சு அப்படின்னா அவங்கள ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும், டெபிட்ல எழுதணும். டெபிட் அப்படின்னு போட்டு கேஷ் அக்கௌண்ட் பணம் 5000 ரூபா உள்ளே வந்திருக்குது அப்படின்னா டெபிட்னு போட்டு 5000 ரூபா எழுதிடணும். அதே பணம் வந்து வெளியே போச்சு அப்படின்னா நீங்கள் கிரெடிட் அப்படின்னு போட்டு 5000 ரூபா வெளியே போயிருக்குது கிரெடிட்னு போட்டு கேஷ்ன்னு போட்டு 5000 அப்படின்னு எழுதணும். சரியா? இதுதான் வந்து மெத்தடு.
ஸோ அப்போது debit what comes in, credit what goes out. கம்பெனிக்கு உள்ளே வர்றதை நீங்கள் டெபிட்டில் வைக்கணும், கம்பெனிலேருந்து வெளியே போகிறத நீங்கள் கிரெடிட்டில் வைக்கணும். இவ்வளோ தான் சிம்பிளாக நான் சொல்ல போகிறது. இதில் என்ன சார் புதுசாக இன்டான்ஜிபிள் அசட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதை பற்றி நான் வந்து இன்னொரு செஷனில் நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்போதைக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்வில் அக்கௌண்ட்டு, சரியா? நற்மதிப்பு ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கம்பெனிக்கு வந்து அவங்களோட வந்து அந்த கம்பெனி வந்து விற்கிற சூழ்நிலை வரும்பொழுது, ஸோ அந்த விற்கும் பொழுது என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த கம்பெனி வந்து மதிப்பு வந்து ஒரு 10,000 தான் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வாங்கும்போது என்ன செய்வீங்கன்னா 20,000 கொடுத்து அந்த கம்பெனி நீங்கள் வாங்கிடுறீங்க அப்படின்னா, ஸோ அப்போ கூடுதலாக வைக்கிற அந்த 10,000 அப்படிங்கிறது அந்த கம்பெனியுடைய நற்மதிப்பில் நம்ம நல்ல பேர் இருக்குது சொசைட்டியில் அப்படிங்கிறதுனால அந்த 10,000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. ஸோ அதை என்ன பண்ணுவாங்கன்னா குட்வில் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா குட்வில் அக்கௌண்ட்னு சொல்கிறோம். அது ஒரு type of real account. Next பார்த்தீங்கன்னா நாமினல் அக்கௌண்ட். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து பண்ணக்கூடிய செலவுகள் எல்லாத்தையுமே டைரக்டாக என்ன எழுதிருங்க, டெபிட்லேயே எழுதிருங்க. டெபிட் அப்படின்னு போட்டு சேலரி அக்கௌண்ட்டு 5,000 ரூபா, அதுக்கப்புறம் வாடகை செலுத்தணும் டெபிட்டு, எல்லாமே இந்த மாதிரி நம்ம வந்து செலவாகக்கூடிய எல்லாத்தையுமே என்ன பண்ணணும் அப்படின்னா டெபிட்ல எழுதணும். அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தையும் என்ன செய்யணும், கிரெடிட் சைடு எழுதணும். இப்போ வந்து ஒரு டியூஷன் ஃபீஸ் நம்ம கிட்ட வருது அப்படின்னா நம்ம டியூஷன் ஃபீஸ்ன்னு எழுதி கிரெடிட்டுக்கு நேராக தான் என்ன செய்யணும், நம்ம வந்து அமௌண்ட் எழுதணும். நம்ம கூட வரக்கூடிய வரவுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து கிரெடிட்ல எழுதணும். சரி, இதை பற்றி நீங்கள் டேலியில் என்ட்ரி பண்ணும்போது இன்னும் நீங்கள் தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க. ஸோ இப்போதைக்கு நீங்கள் இந்த நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் ஒரு தடவை வீடியோவை ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுதாங்க இந்த மூணு இந்த கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு இப்போ என்ன பண்ணுறோம்னா, capital amount received from Ramu 10,000 அப்படின்னு போடுறேன். ஸோ ராமு அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, இங்கே வந்து ஒரு என்ன சொல்லியிருக்கிறேன், இது வந்து ஒரு பர்சனல் அக்கௌண்ட். அப்போது பர்சனல் அக்கௌண்ட் அப்படின்னா அவங்க கம்பெனிக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால என்ன செஞ்சிருக்கோம்னா இங்கே வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், கிரெடிட்ல என்ன செஞ்சிருக்கிறோம், ராமு கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு போட்டிருக்கோம். அதே ஒரு கேஷ் அப்படிங்கிறது வந்து என்னது, ஒரு ரியல் அக்கௌண்ட்டு. அப்போ ரியல் அக்கௌண்ட்டாக இருந்தால் அது உள்ளே வருதா வெளியே போகுதான்னு பார்க்கணும். அப்போ கம்பெனிக்கு உள்ளே தான் வருது. அதனால என்ன செஞ்சிருக்கிறோம், அது வந்து டெபிட்ல நம்ம வந்து நோட் பண்ணியிருக்கிறோம். சரியா? அடுத்தது இப்போ அமௌண்ட் டெபாசிட்டட் இன்டு SBI. SBI பேங்க்ல 4,000 ரூபாய் நம்ம வந்து டெபாசிட் பண்ணுறோம். எஸ்பிஐ அப்படிங்கிறது வந்து ஒரு பர்சனல் அக்கௌண்ட்டு. சரியா? அப்போ வந்து அவங்க யாரு, நம்ம வந்து அவங்க வந்து ஒரு ரிசீவர். சரியா? அப்போ கேஷ் நம்ம கிட்ட இருந்து வெளியே போயிடுது. அதனால என்ன செய்யறோம், நம்ம வந்து கேஷ் அக்கௌண்ட்ங்கிறது what goes out அப்படிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணணும். So debit the receiver. So SBI bank வந்து ரிசீவர் அப்படிங்கிறதுனால டெபிட்ல வைக்கிறோம். அதே வந்து கேஷ் அக்கௌண்ட் அப்படிங்கிறது வந்து என்னது, நம்மகிட்ட இருந்து வெளியே போகுது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கிரெடிட்ல வைக்கணும். அதே மாதிரி ஃபர்னிச்சர் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா ஃபர்னிச்சர் என்ன பண்ணணும் அப்படின்னா கம்பெனிக்கு உள்ள வரும், அது ஒரு ரியல் அக்கௌண்ட்டு. ஸோ உள்ள வர்றதுனால என்ன செஞ்சிட்டோம்னா டெபிட்ல எழுதிடுறோம். டெபிட் what comes in, எது உள்ள வருகிறதோ அதை டெபிட்ல வைன்னு அர்த்தம். எது வெளியே போகுதோ அதை வந்து கிரெடிட்ல வைக்கணும். ஸோ கிரெடிட்ல வச்சாச்சு. சரியா?
அதே மாதிரி நீங்கள் பொருட்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பர்ச்சேஸ் அக்கௌண்ட்டுன்னு வைக்கணும். பர்ச்சேஸ்னால் என்னது? பொருள்னா பொருளைத்தான் குறிக்கும். அப்போ வந்து அது உள்ளே வருது. பர்ச்சேஸ் பண்ணால் என்ன செய்யும்? பொருள் உள்ளே தானே வரும். ஸோ அது வந்து நீங்கள் என்ன செய்யணும்? What comes in அப்படின்னா பர்ச்சேஸ் அக்கௌண்ட்னு போட்டுக்கணும். ஐ மீன் அதை வந்து டெபிட்டில் வைக்கணும். ஏன்னா டெபிட் what comes in. சரியா? அதே மாதிரி கேஷ் வெளியே போகிறதுனால கிரெடிட் what goes out, அதனால் கிரெடிட்டில் கேஷ் வச்சிடுறோம். அதே மாதிரி டெலிஃபோன் சார்ஜஸ் பெய்டு அப்படின்னு போட்டிங்கன்னா டெலிஃபோன் சார்ஜஸ் என்ன சொல்லியிருக்கிறேன்? நாமினல் அக்கௌண்ட்னு சொல்லியிருக்கிறேன். அது ஒரு எக்ஸ்பென்சஸ். டேரெக்டாக என்ன செஞ்சிருங்க, அதை வந்து டெபிட்டில் நீங்கள் வச்சிடலாம். கண்ணை மூடிட்டு என்ன செஞ்சிடலாம்? டெபிட்டில் வச்சிடலாம். சரியா? அதே மாதிரி கேஷ் வந்து வெளியே போகிறதுனால ஸோ அதை வந்து நம்ம என்ன செய்கிறோம்? கிரெடிட்டில் வைக்கிறோம். ஸோ இவ்வளோதாங்க இந்த கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ். இந்த மூணு ரூல்ஸை மட்டும் நீங்கள் மனப்படமாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அடுத்து வரக்கூடிய செஷன் வந்து இன்னமும் எளிமையாக இருக்கும். ஏதாவது சொல்லிக் கொடுத்ததில் புரியலை அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகத்தை நான் தெளிவு பண்ணுறேன். ஏதாவது வீடியோவில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும், நான் சொல்லிக் கொடுத்ததில் ஏதாவது புரியாமல் இருந்தாலும் தயவு செஞ்சு நீங்கள் மறக்காமல் என்னோட கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.